சட்டவிரோதமாக நாட்டுக்குள் வருவதை தடுக்கும் நோக்கில் ஜெர்மனி அதன் எல்லை கட்டுப்பாடுகளை கடுமையாக்கியுள்ளது. ஜெர்மனியின் சான்சலராக ஃபிரெட்ரிக் மெர்ஸ் பதவியேற்ற பின்னர் உள்துறை அமைச்சர் அலெக்சாண்டர் டோப்ரிண்ட் விதிகளை இன்னும் கடுமையாக்கினார். இதன்படி எல்லைகளில் புகலிடம் கோருபவர்களை திருப்பி அனுப்புமாறு அவர் போலீசாரை பணித்துள்ளார். இந்த கட்டுப்பாடுகள் குறைந்தது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரை மார்ச் மாதம் நடைமுறை இருக்கும் என தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறான கடுமையான கட்டுப்பாடுகள் இருந்த போதிலும் எல்லையில் நிராகரிக்கப்பட்ட பலர் தொடர்ந்து முயற்சிக்கின்றனர். இவ்வாறு ஆயிரத்து ஐநூறுக்கும் மேற்பட்டோர் ஜெர்மனியில் புகலிடம் கோரி விண்ணப்பித்தனர். அக்டோபர் முப்பத்தி ஓராம் தேதிக்குள் ஏற்கனவே திருப்பி அனுப்பப்பட்டவர்களிடமிருந்து ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டு புதிய புகலிட விண்ணப்பங்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. அவர்கள் எவ்வாறு மீண்டும் விண்ணப்பித்தனர் என்பதனை அரசாங்க தரவுகள் தெளிவாக காட்டவில்லை. அவர்கள் வேறொரு எல்லையிலிருந்து மீண்டும் ஜெர்மனிக்குள் நுழைய முயற்சித்தார்களா அல்லது வேறு வழியில் நாட்டிற்குள் நுழைந்த பிறகு புகலிடம் கோரி விண்ணப்பித்தார்களா என்பது தெளிவாக தெரியவில்லை. இதேவேளை ஐரோப்பா முழுவதும் புகலிடம் கோரும் விண்ணப்பங்கள் குறைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக சிரியாவில் ஏற்பட்ட அரசியல் மாற்றங்களுக்கு பிறகு அந்நாட்டு மக்கள் புகலிடம் கோருவது குறைந்திருப்பதால் இந்த நிலை ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.